அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் வீட்டில் இந்த பொருட்கள் இருந்தால் அவற்றை உடனடியாக அகற்றவும், இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் ஆசிர்வாதமும் வராது. இந்த வீடியோவில் ஏழ்மையையும் தடைகளையும் ஏற்படுத்தும் எட்டு விஷயங்களைப் பற்றி விவாதிப்போம். இவை உங்கள் வீட்டில் இருந்தால் அவற்றை உடனடியாக அகற்றுவது மிகவும் அவசியம். ஆரம்பிக்கலாம். முதலாவது, குர்ஆன் ஓதாமல் இருப்பது. உங்கள் வீடு குர்ஆன் ஓதுதலால் ஒளிரவில்லை என்றால் அது ஆசீர்வாதங்களிலிருந்து வெறுமையாக இருக்கும். குர்ஆன் ஓதப்படாத வீட்டில் எதிர்மறை ஆற்றல் பரவுகிறது. மேலும் ஷைத்தான்களுக்கு நுழைய வாசல் திறக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் வீடுகளை மயானங்களாக ஆக்கிவிடாதீர்கள். சூரத்துல் பகரா ஓதப்படும் வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடிவிடுவான். குர்ஆன் ஓதுதல், சிந்தித்தல், மனப்பாடம் செய்தல் இவை உங்கள் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். இது வீட்டை ஆசீர்வாதங்களால் நிரப்பி குடும்பத்திற்கும் வாழ்வாதாரத்திற்கும் பாதுகாப்பை வழங்கும். இரண்டாவது, தொழுகையை தாமதப்படுத்துவது. தொழுகை இறை நம்பிக்கையின் தூணாகும். அல்லாஹ் கூறுகிறான், தொழுகை விசுவாசிகளுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் கடமையாகும். நியாயமான காரணமின்றி தொழுகையை தாமதப்படுத்துவது இறை நம்பிக்கையின் பலவீனத்தையும் ஆசீர்வாதங்களின் இழப்பையும் ஏற்படுத்தும். சரியான நேரத்தில் தொழுவது இதயத்தை ஒளிரச் செய்யும், வாழ்க்கையில் நன்மையின் கதவுகளை திறக்கும். உங்கள் நாளை தொழுகைக்கு ஏற்ப ஒழுங்கமைக்கவும், அல்லாஹுவின் அமைதி உங்கள் வாழ்க்கையில் நிரம்பும். மூன்றாவது, வீட்டில் குப்பைகள் குவிவது. சுத்தமான வீடு ஆசீர்வாதமாக இருக்கும். குப்பைகள் குவிவது ஆசீர்வாதங்களை விரட்டி துக்கத்தை ஏற்படுத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் தூயவன், தூய்மையை விரும்புகிறான். உங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்கவும். குப்பைகளை உடனடியாக அகற்றவும், ஆசீர்வாதங்கள் உங்கள் வீட்டிற்கு வரும். நான்காவது, குழாய்களில் கசிவு இருப்பது. நீரை வீணாக்குவது இஸ்லாமில் தடை செய்யப்பட்டவை. அல்லாஹ் கூறுகிறான், வீணாக்குபவர்கள் ஷைத்தான்களின் உடன்பிறப்புகளாவர். குழாய்களை திறந்து வைப்பது அல்லது கசிவை அனுமதிப்பது ஆசீர்வாதங்களை அழிக்கும். நீர் ஒரு பெரிய ஆசீர்வாதம், அதை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு. குழாய்களை பயன்பாட்டிற்கு பிறகு மூடவும், கசிவுகளை உடனடியாக சரிசெய்யவும். ஐந்தாவது, குடும்பத்தில் சண்டைகள். குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டைகள் ஆசீர்வாதங்களை விரட்டும். இஸ்லாம் அன்பையும் ஒற்றுமையையும் ஊக்குவிக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், உங்கள் உறவுகளை சரி செய்யவும். சண்டைகளை தவிர்த்து பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் கடைபிடிக்கவும். அமைதி உங்கள் வீட்டில் ஆசீர்வாதத்தையும் வாழ்வாதாரத்தையும் அதிகரிக்கும்.
கடைசியாக இந்த துவாவை மீண்டும் மீண்டும் கூறவும். யா அல்லாஹ், எங்கள் வாழ்வாதாரம் வானத்திலிருந்தால் அதை இறக்கி வைப்பாயாக, பூமியில் இருந்தால் அதை வெளியாக்குவாயாக, தொலைவில் இருந்தால் அதை அருகில் கொண்டு வந்து வைப்பாயாக, அருகில் இருந்தால் அதை எளிதாக்குவாயாக, குறைவாக இருந்தால் அதை பெருக்குவாயாக, பெருமளவு இருந்தால் அதில் எங்களுக்கு ஆசிர்வாதம் வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு தூய்மையான மற்றும் ஹலால் வாழ்வாதாரத்தை எங்களுக்கு எதிர்பாராத வழிகளில் வழங்குவாயாக. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் பல முஸ்லிம்களுக்கு இது பயனளிக்கட்டும். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக அமையட்டும்.